Hello every friends, welcome to All in All Sports. Cricket தவிர மிச்சம் இருக்கிற எல்லா ஸ்போர்ட்ஸ் நியூஸும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. லேட்டஸ்டா FIFA தங்களோட ரேங்கிங்ஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படி யார் முதலிடத்துல இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் ஈழ ஃபுட்பால் டீம் செய்த சாதனை என்ன, அது ஏன் இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, அதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then கூடவே செஸ்ல இந்தியாவோட ஆதிக்கம் தொடர்ந்துட்டே தான் இருக்கு, அந்த நியூஸ். அண்ட் chennayinfc தொடர்ந்து தாறுமாறான சைனிங்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் யாரு, எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. So friends, first of all FIFA வெளியிட்டிருக்க rankings அதுல இருந்தே போயிடுறேன். ஸோ ரேங்கிங் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன்படி இப்போ டாப் டென்னை பொறுத்த வரைக்கும் டாப் த்ரீல எந்த சேஞ்சஸுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அர்ஜென்டினா தான் முதல் பிளேஸ்ல இருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து செகண்ட் அண்ட் தேர்ட் அந்த ஸ்பாட்டுமே பெருசா சேஞ்சஸ் எதுவுமே நடக்கல. பட் நாலாவது இடத்துல இருந்த இங்கிலாந்து ஐந்தாவது இடத்திற்கும், ஐந்தாவது இடத்துல இருந்த பிரேசில் நாலாவது இடத்துக்கும் முன்னேறி வந்திருக்காங்க. டாப் டென்ல ஒரு சில சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த ஸ்டாண்டிங்ஸோட ரேங்கிங் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு FIFA rankings அப்படிங்கிறத பார்த்து முடிச்சிட்டோம். இதை எதனை முன்னிட்டு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கோப்பா அமெரிக்கா அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதை அந்த டோர்னமெண்ட்டை முன்னிட்டு தான் ஸோ இந்த ரேங்கிங்ஸ் அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கு. அதற்கு முன்னாடி இப்போ Euro two thousand twenty four அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகி சூப்பராகவே போயிட்டு இருக்கு. ஸோ அதுல குரூப் வாரியா எந்தெந்த டீம் எந்தெந்த பிளேஸ்ல இருக்காங்க அப்படிங்கிற ஸ்டாண்டிங்ஸை இப்போ நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு இருக்கிற நிலவரப்படி குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனி இரண்டு போட்டிகளையும் வின் பண்ணி முதல் இடத்துலையும், சுவிட்சர்லாந்து இரண்டாவது இடத்துலையும் இருக்காங்க. அதை தொடர்ந்து ஸ்காட்லாந்து அண்ட் ஹங்கேரியா இருக்காங்க. குரூப் பியை பொறுத்த வரைக்கும் ஸ்பெயின் முதல் இடத்துலையும், இத்தாலி வந்து இரண்டாவது இடத்துலையும் இருக்காங்க. தலா ஒரு போட்டிகள் வின் பண்ணியிருக்காங்க. குரூப் சியை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து முதல் இடத்துலையும், டென்மார்க் இரண்டாவது இடத்துலையும் இருக்காங்க. ஸோ ஒரு போட்டி டென்மார்க் டிரா பண்ணியிருக்காங்க, இங்கிலாந்து ஒரு போட்டியை வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் குரூப் டியை பொறுத்த வரைக்கும் நெதர்லாந்து முதல் இடத்துலையும், பிரான்ஸ் இரண்டாவது இடத்துலையும் இருக்காங்க. குரூப் ஏ பொறுத்த வரைக்கும் ரொமானியா முதல் இடத்துலையும், ஸ்லோவேக்கியா இரண்டாவது இடத்துலையும் இருக்காங்க. குரூப் எஃப் பொறுத்த வரைக்கும் துருக்கி முதல் இடத்துலையும், போர்ச்சுகல் இரண்டாவது இடத்துலையும் இருக்காங்க. தலா ஒரு போட்டிகள் அப்படிங்கிறத வின் பண்ணியிருக்காங்க. செக் குடியரசு அண்ட் ஜார்ஜியா வந்து மூணாவது நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற ஸ்டாண்டிங்ஸ் மட்டும்தான். ஒவ்வொரு குரூப்லையும் தலா ஒரு போட்டிகள் அப்படிங்கிறத டீம்ஸ் வந்து ஆடி முடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீக் அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கு. குரூப் ஏல மட்டும் இரண்டு போட்டிகள் அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கு. கண்டிப்பா நெக்ஸ்ட் வீக்கும் இதுக்கான ஸ்டாண்டிங்ஸ் அப்படிங்கிறத அப்டேட் பண்றேன். இதுல இருந்து வேற எந்த மாதிரியான அப்டேட் வேணும், இல்ல மேட்சஸ்க்கான ரிவ்யூ வேணுமா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்ததா எம்பாப்பே பத்தின ஒரு நியூஸ் தான். எம்பாப்பே வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஆஸ்திரியாவுக்கு எதிரான போட்டியில இன்ஜுரி அப்படிங்கிறது அவருக்கு ஏற்பட்டிருந்துச்சு, மூக்குல அடிபட்டிருந்துச்சு. உங்க எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கலாம். ஸோ எம்பாப்பே வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்ஜுரிக்கு அப்புறமா இப்போ பிராக்டிஸ் செஷன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. கூடிய சீக்கிரம் அடுத்த மேட்ச் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லிட்டு இருக்காங்க. பட் வெயிட் பண்ணி தான் நாம பார்க்கணும். அடுத்ததா இந்தியன் ஃபுட்பால் நியூஸ்குள்ள வரேன். ஸோ இந்தியாவோட ஹெட் கோச்சா மேனேஜரா இருந்த இகோர் ஸ்டிமாக் அவரை வந்து ஷேக் பண்ணிட்டாங்க. அதாவது ரிலீஸ் பண்ணி விட்டாங்க, நீங்க இதுக்கப்புறம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஆல் இந்தியா ஃபுட்பால் ஃபெடரேஷன். என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அதாவது வேர்ல்டு கப் குவாலிஃபயர் ரவுண்ட் த்ரீக்கு நான் இந்தியன் டீமை கூட்டிட்டு போகல அப்படின்னா நான் ரிலீவ் ஆயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அது அவரால் சக்சஸ்ஃபுல் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால இப்போ ஏஐஎஃப்எஃப், அதாவது ஆல் இந்தியா ஃபுட்பால் ஃபெடரேஷன், அவரை வந்து அந்த பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க. ஃபைவ் இயர்ஸ் இந்தியன் டீமோட கோச்சா இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறத இகோர் ஸ்டிமாக் பார்த்திருக்காரு. அவரோட கோச்சிங் கீழே தான் இந்தியா ஹண்ட்ரட்குள்ள வந்தாங்க ரேங்கிங்ஸை பொறுத்த வரைக்கும். இப்போ ஒன் டுவெண்ட்டி ஒன்ல இருக்கிறதுக்கும் அவர் தான் ரீசன் அப்படின்னு நாம சொல்லலாம். ஒரு சில சக்சஸ் இருந்தாலும் பல ஃபெயிலியர்ஸ் அப்படிங்கிறது அவர்கிட்ட இருந்து பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அண்ட் முக்கியமா அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வேர்ல்டு கப் குவாலிஃபயர் பத்தினது. பட் இப்போ அந்த ரிலீவ் ஆகி போயிட்டாரு, அவரை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ இகோர் ஸ்டிமாக் வந்து பாத்தீங்கன்னா ஏஐஎஃப்எஃப் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதாவது நான் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தேன், வேர்ல்டு கப் குவாலிஃபயர் ரவுண்ட் த்ரீக்கு நான் கூட்டிட்டு போகலாம் ரிலீவ் ஆகுறேன் அப்படிங்கிற மாதிரி. கூடவே நான் இன்னொன்னு சொல்லியிருந்தேன், நான் கேட்கறதெல்லாம் எனக்கு ஏஐஎஃப்எஃப் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. பட் அது அவங்க வந்து ப்ராமிஸ் வந்து மீறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வச்சிருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுது, இதுக்கப்புறம் யாரு கோச் அப்பாயிண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியல. சுனில் சேத்ரி இப்போதைக்கு ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு, அவரை கோச்சா அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் ஃபேன்ஸ் வந்து ஒப்பீனியன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தவிர வேற யாரை கோச்சா அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனையும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இப்போ இந்தியன் ஃபுட்பால்ல இருந்து நாம லீக் ஃபுட்பால்குள்ள வருவோம். Chennaiyin F C நம்ம தமிழ்நாடே பேஸ் பண்ண ஒரு ஃபுட்பால் கிளப் ஐஎஸ்எல்ல பிளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஒன்பது சைனிங்ஸ் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. ஐஎஸ்எல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து சீசனிற்காக இது வரைக்கும் எந்த ஒரு டீமுமே இவ்வளோ சைனிங்ஸ் அப்படிங்கிறத பண்ணதில்லை. ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி, மூணு நாளுக்கு ஒரு வாட்டின்னு சொல்லிட்டு சைனிங்ஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து பண்ணப்பட்டுட்டே இருக்கு சென்னை எஃப்சினால. முக்கியமா இப்ப கடைசியா எடுத்திருக்கிற மூணு பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சூப்பரான பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மந்தார் ராவ் தேசாய் அப்படிங்கிற இந்தியாவை சேர்ந்த எக்ஸ்பீரியன்ஸ்டு டிஃபெண்டர் ஒருத்தர், லெஃப்ட் பேக் பிளேயர். ஸோ அவரை வந்து சைன் பண்ணி எடுத்திருந்தாங்க. ஸோ மந்தார் ராவ் தேசாயை பொறுத்த வரைக்கும் ஐஎஸ்எல்ல ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர், நூத்தி ஐம்பது போட்டிகளுக்கும் மேல ஆடின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டவர். ஸோ அவரை தூக்கிட்டு வந்தாங்க. அதே தொடர்ந்து குர்கீரத் சிங் அப்படிங்கிற ஒரு யங் ஸ்ட்ரைக்கரையும் எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இந்த குர்கீரத் சிங்கை பொறுத்த வரைக்கும் இருபது வயதான யங் ஸ்ட்ரைக்கர், நல்ல ஒரு attacking type of game play கொண்டவர். ஸோ குர்கீரத் சிங்கோட சைனிங்கும் பெருசா பார்க்கப்பட்டது. Chennaiyin F C already மூணு ஓவர்சீஸ் பிளேயர்ஸை சைன் பண்ணி எடுத்திருந்தாங்க. நாலாவதா லூகாஸ் அப்படிங்கிற ஒரு அட்டாக்கிங் மிட்ஃபீல்டரை சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. இவர் பிரேசில் நாட்டை சேர்ந்தவர். Chennaiyin F C Brazil attacking midfielder பிரிக்க முடியாத ஒன்னாதான் இருக்கு. லூகாஸோட சைனிங் தான் இது வரைக்கும் Chennaiyin F C பண்ணதுலயே சூப்பரான சைனிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஃபேன் சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல ப்ரோ, அவங்க பண்ண ஒன்பது சைனிங்ஸ்ல இதுதான் சூப்பர் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் என்ன, அது யாரு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. அடுத்ததா நாம வந்து பாத்தீங்கன்னா இப்போ அத்லெட்டிக்ஸ் பக்கமா மூவ் ஆகுவோம். neerajchopra இந்தியாவின் தங்க மகன். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவரோட கம்பேக் போட்டியான பாவோ நர்மி அந்த ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் தான் கோல்டு மெடல் அப்படிங்கிறத வின் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போதைக்கு சூப்பரா சக்சஸ்ஃபுல்லா ஒரு கோல்டு மெடல் அப்படிங்கிறத வின் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் அவருக்கு இருக்கிற ஒரு சின்ன நிகில், அவருக்கு இருக்கிற இன்ஜுரியிலிருந்து இன்னும் ஃபுல்லாவே ரிகவர் ஆகல அப்படிங்கிறதா இப்போதைக்கு வந்திருக்கிற நியூஸ்.
ஸோ இப்போதைக்கு கொஞ்சமா மேனேஜ் பண்ணி Paris two thousand twenty four ஒலிம்பிக்கை வந்து நான் முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த ஒலிம்பிக்கை முடிச்சுட்டு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ பாரிஸ்லயும் அவரோட அந்த தங்க வேட்டை அப்படிங்கிறது தொடரணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட ஆசையாவுமே இருக்கு. அண்ட் இப்போதைக்கு அப்படியே செஸ் பக்கமா மூவ் ஆகுவோம். ஸோ செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏசியன் செஸ் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுல இந்தியா எட்டு மெடல்ஸ் அப்படிங்கிறத வின் பண்ணியிருக்காங்க. ஒரு கோல்டு, இரண்டு சில்வர் அண்ட் ஐந்து பிரான்ஸ் பதக்கங்கள் அதுல அடங்கும். செஸ்ல அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா அர்ஜுன் எரிகைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டீஃபன் மெமோரியல் ஈவெண்ட் அப்படிங்கிறத வின் பண்ணிருக்காரு, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் எடுத்து. ஸோ அவரோட ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது சூப்பராகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு ரீசெண்டா நடந்துட்டு இருக்க ஆர்ச்சரி வேர்ல்டு கப் ரவுண்ட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் இந்தியன் உமன்ஸ் காம்பவுண்ட் டீம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலுக்கு முன்னேறி இருக்காங்க. இதன் மூலம் என்ன தெரிய வருது அப்படின்னா இந்தியாவுக்கு கோல்டோ சில்வரோ வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம். கோல்டு வின் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஃபைனல்ல ஈஸ்தோனியா டீமுக்கு எதிராக மோத போறாங்க இந்தியா உமன்ஸ். கோல்டோட திருமணம் அப்படின்னு நாம ப்ரே பண்ணிப்போம். அடுத்ததா ஃப்ரிஸ்பி பத்தின ஒரு சூப்பரான நியூஸ். இப்போதைக்கு ஏசியன் பீச் அல்டிமேட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுல இந்தியாவோட ஃப்ரிஸ்பி டீம் சில்வர் மெடல் அப்படிங்கிறத வின் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி யூனிக்கான ஸ்போர்ட்ஸ்லயும் இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நல்லாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இங்க இந்தியா ஃப்ரிஸ்பி டீமை பத்தி நாம பேசியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவோட மெயின் கண்டென்ட் குள்ள நாம என்ட்ரி ஆவோம். ஸோ தமிழ் ஈழ ஃபுட்பால் டீம் அப்படிங்கிறது இப்போதைக்கு செம ட்ரெண்டிங். ஸோ இந்த உமன்ஸ் ஃபுட்பால் டீம் வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா செம ட்ரெண்டிங். அந்த வீடியோஸ் மேபி நீங்களும் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த புலிக்கொடி ஏந்திட்டு உள்ள என்ட்ரி ஆவாங்க. ஸோ இந்த டோர்னமெண்டோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கோனிஃபா வேர்ல்டு கப். அதனால கோனிஃபா வேர்ல்டு கப் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபீஃபா வேர்ல்டு கப் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஃபீஃபா வேர்ல்டு கப் அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்பட்ட நாடுகளுக்கு இடையே நடக்கிற ஒரு வேர்ல்டு கப். இது வந்து ஃபுட்பால் வேர்ல்டு கப். அதே மாதிரி கோனிஃபா வேர்ல்டு கப் அப்படிங்கிறது இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடத்தப்படுற ஒரு வேர்ல்டு கப் தான். ஸோ அங்கீகரிக்கப்படாத இந்த மாதிரியான டீம்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட திறமையை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு டோர்னமெண்ட் தான் இந்த கோனிஃபா வேர்ல்டு கப். இது இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடத்தப்படுது. ஸோ அதுல முதல் டைமா தமிழ் ஈழ ஃபுட்பால் டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஃபைனல் வரைக்கும் சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணி உள்ள போயிருந்தாங்க. ஃபைனல்ல இரண்டுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லி போராடி தோத்துருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டாவது இடம் கிடைச்சிருந்துச்சு இந்த வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும். பட் இருந்தாலும் மக்கள் மனசுல ரொம்ப பெரிய இடத்தை பிடிச்சிட்டாங்க இந்த football team, women's football team அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா இந்த வெற்றி எல்லாத்தையுமே அவங்க வந்து பாத்தீங்கன்னா முல்லை வாய்க்கால் அந்த போர்ல உயிரிழந்தவங்களுக்காக நாங்க டெடிகேட் பண்றோம் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ தான் ரீசெண்டா செம்மையா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஈவெண்ட் அப்படிங்கிறது ஒன் வீக் பிஃபோர் நடந்து முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் இப்போ அந்த வீடியோ ட்ரெண்ட் ஆனதுல இருந்து இதை பத்தி நிறைய பேர் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பத்தி பேசலாம் அப்படிங்கிறதுக்காக நாமளுமே இந்த வீடியோல சொல்லிட்டோம். ஸோ இவங்களை பத்தினா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.